நான் பேசுறேன். நான் பேசுறேன். பாப்பா வாங்க. ஆறு ஆறு கோடி ரூபாய்க்கு ரோடு பண்ணி கொடுத்தோம். எந்த வார்டுல? இந்த வார்டுல தான். இந்த ரோடு வந்து சேங்ஷன் ஆகி நாளைக்கு போட ஆரம்பிக்க சொல்ல அந்த விஷயம் தெரிஞ்சு வேணும்னே வந்து இந்த பணியை இவங்க பண்ணினுக்கிறாங்க. இந்த ரோடு சேங்ஷன் ஆகி போட ஆரம்பிக்க போறோம். ஆரம்பிக்கிற நேரத்துல வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த ரோடை நானு ஏஇ கமிஷன்ல பார்த்துட்டு போய் ரோடு ஆரம்பிக்க சொல்ல வேணுனே வந்து இந்த வேலையை வேணுனே பண்றாங்க எதிர்கட்சியா இருக்கிறவங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பதாவது வார்டுல சேரும் சகதியுமா இருந்தது. பத்தாண்டாக அதிமுக ஆட்சி இருந்தும் ஒரு சாலை கூட போடல. பாதாள சாக்கடை பணியால வேலூர் மக்கள் அவதிப்பட்ட நிலையில அவதி அவதிப்பட்ட அவதிப்பட்ட நிலையில இந்த ரோடு அவதிப்பட்ட நிலையில நாங்க வந்து மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர், மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அறிவித்தபடி ஒவ்வொரு சாலையும் பாதாள சாக்கடை முடிச்சு இப்ப சாலைகள் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் சாலைகள் வேலூர் மாநகராட்சியில் போடப்பட்டிருக்கு.
அவரு சுயிச்சா ஜெயிச்சாருன்னா அவருக்கு மரியாதை கிடையாது.
இந்த சாலை சேங்ஷன் ஆகி போடுற நிலைமையில இருக்கு சொல்ல அடுத்த வாரம் வந்து ஆரம்பிக்கிற நேரத்துல வேணுனே வந்து இந்த சாலையை ஆரம்பிக்கலன்னு தெரிஞ்சு வேணுனே பண்றாங்க போடுற டைம்ல. இது வந்து எதிர்கட்சி சூழ்ச்சியால பண்றாங்க.
வெள்ளிக்கிழமை போறேன்னு சொன்னாச்சுல, வெள்ளிக்கிழமை போறேன்னு
இவ்வளவு நாள் எங்க போயிருந்தீங்க? இவ்வளவு நாள் எங்க போயிருந்தீங்க? இவ்வளவு நாள் எங்க? இவ்வளவு நாள் எங்க போயிருந்தீங்க? ஆனா வெக்கமா இல்ல உங்களுக்கு?
இவ்வளவு நாள் இந்த வார்டுல சாலை போட்டு
வெள்ளிக்கிழமை வந்து
இவ்வளவு நாள் எங்க போயிருந்தீங்க?
வேணுனே
நீ என்னத்துக்கு பேசுற? நீ என்னத்துக்கு பேசுற? நீ என்னத்துக்கு பேசுற? வெள்ளிக்கிழமை எங்களுக்கு ஊர்ல திருநா, ஞாயிற்றுக்கிழமை திருநா. எனக்கு வெள்ளிக்கிழமை போடலன்னா வெள்ளிக்கிழமை போடலன்னா நீ என்னத்துக்கு பேசுற? அவர் பேசும்போது யாரா பேசணுமா? நீ ஏன் பேசுற? அவர் பேசும்போது யாரா பேசணுமா? நீ ஏன் பேசுற?
நீங்க எல்லாருமே இல்லப்பா, எல்லாரும் பேசும்போது அவர் பேசாம இருப்பாரா?
நீ ஏன் பேசுற? நீ ஏன் பேசுற?
இப்போ நீ இந்த இந்த வாரம் வெள்ளிக்கிழமை போடுறேன்னு சொல்லிக்கிறேன். மேயர் அடுத்த வாரம்ன்றாங்க. எதை நம்பிட்டேன்?
ஞாயிற்றுக்கிழமை தான் சொன்னாங்க.
பொதுவா தான் பேசுறேன். நான் கட்சி வேணாம், கட்சி வேணாம், இதுவெல்லாம் வேணாம். நான் ஒரு வயசானவங்க நடந்து போக மாட்டானா? இவ்வளவு நாள் இருந்தீங்க, வரீங்க போறீங்க, புரியுதுங்களா?
இல்ல ஒரு சரி, நீ சொல்லி முடி, நான் முடிக்கிறேன் நான் முடிக்கிறேன். இங்க வந்து யாரா தெரியுமா கூப்பிடு, முருகன் டெய்லர் சிவானி கொஞ்சம் கூப்பிடு. நீ பேச கூப்பிட, நீ கூப்பிட.
இப்பதான் போனாரு, இப்பதான் போனாரு.
வெள்ளிக்கிழமைக்குள்ள நடக்கிற விஷயமா? வெள்ளிக்கிழமைக்குள்ள நடக்கிற
ஞாயிற்றுக்கிழமை திருவிழா. நீ ஏன் அந்த ரோட்ல போய் வர?
வெள்ளிக்கிழமை நடக்கிற விஷயம்.
கொஞ்ச நேரம் நான் சொல்றேன் கேளுங்கப்பா. நீங்க தெரியாமலாம் பேசாதீங்க. கூப்பிடுப்பா சிவாண்ண கூட கூப்பிடா, கூப்பிடா, ஒரு நிமிஷம் கூப்பிடா. சிவாண்ண கூப்பிடுப்பா. நான் வேணாம், முருகன் டெய்லர் கூட. இப்போ இவங்க வந்து கோயில் திருவிழா நடத்துறாரு, ரைட்டா? கொஞ்சம் நோம்பா.